ஆடியோ போட்டு அரை மணி நேரத்துக்குள்ளார உடனே வீடியோ போடுறாரு. அந்த ஏன் பதற நீ என்ன, எனக்கு பிரச்சனையே இல்லைங்கிறவன் எதுக்குப்பா 6 வீடியோ போட்டிருக்க? இது வரைக்கும் போட்டுக்கிட்டே இருக்கிற பொழப்பு கட்டு. அப்ப என்ன உனக்கு உன் அஜெண்டா தெரிஞ்சு போயிருச்சுன்னு அர்த்தமா? என்ஐஏ வந்து உண்மையிலேயே ட்ராக் கிடைக்காம எங்கேயுமே போக மாட்டாங்க. மத்திய அரசாங்கத்தோட உள்துறை சம்பந்தப்பட்டது, நான் அதை ரிவீல் பண்ணக்கூடாது. பட் வெளிநாடுகள் இருந்து இவர் கட்சிக்கு வரக்கூடிய நிதிகள் உண்டான அக்கௌண்ட்ஸ் எல்லாமே இந்த மாதிரி போதைப் பொருளுக்காகவும் ஆயுத கடத்தலுக்கு பயன்படுத்தின அக்கௌண்ட்ஸ்ல இருந்து ஒரு சில விஷயங்கள் இவருக்கு நிதி வருது. ஸோ இவர் சர்வேலன்ஸ்ல இருக்கிறார்.
யாருக்கு? துரைக்கு.
சீமானுக்கு வருது. குறைஞ்சது எவ்வளவு தெரியுமா வாங்கியிருக்கிறாரு? 45 ரூபாயில இருந்து 50 கோடி ரூபாய்க்கு குறையாம வாங்கியிருக்காரு.
கோடி.
கோடி தான், அங்க கோடி தான். மெட்டீரியல் மாட்டதில்ல. சூர்யா சிவாட்ட தானே பேசினேன், அவன் பொண்டாட்டிட்டியா பேசினேன் அப்படிங்கிறான். அதுல அவன் பர்சனல் அட்டாக்ல இறங்குறப்பயே அவன் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்காங்கிறது நமக்கு தெரியுது இல்ல. கட்சியில இருக்கவங்களுக்கு எவன் பொண்டாட்டிகிட்ட பேசுறதுக்குன்னு அலையிற பயலுக, ஊர்ல இருக்கிறவன் பொண்டாட்டிகிட்ட பேசுறதுக்கு அலையிறான்னா இவனெல்லாம் என்ன கணக்குல வைப்பீங்க சார்?
உணவுப் பொருட்கள்லாம் ஏத்துட்டு போறதுக்கு வசூல்லாம் பண்ணாரு.
அதை வசூல் பண்ணி அவர் வீட்டுக்கு மளிகை ஜாமான் ஏத்திட்டு போயிருப்பாரு. நீங்க ஒருத்தர் அந்த அரசியல்வாதிங்கிற ஒரு கட்ஸ் இல்ல.
வந்து பதுங்கு தான், பதுங்கி தான் பாயும்.
இருங்க, அவர் பாயிண்ட்.
கொட்டை எடுத்ததா எடுக்காததா? இல்ல இல்ல பாயுத பாக்குறேன்.
ராத்திரி 12 மணிக்கு அந்த போனை அட்டன் பண்ணிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும்.
இல்ல இல்ல, நான் உண்மையிலே நான் ஏன் எடுக்கல அப்படின்னா, எனக்கு இதை நான் பேசும் பொருளா வச்சிருக்கிறேன். இந்த ஆளை திட்டுறதுக்கு எனக்கு ஒண்ணும் இல்லை, அவனுக்கும் நாளைக்கு ஒன்றும் புதுசு இல்லை.
இல்ல, வெளிப்படையா சொல்லுங்க. அவர் சந்திச்சாருன்னு நீங்க ஆடியோல சொல்றீங்க, என்னென்ன ஆதாயம்லாம் வாங்கணும்னு எங்களுக்கு தெரியும்னு நீங்க சொல்றீங்க. அதை அவர் கடந்து போறாரு, பதிலே சொல்லாம கடந்து போறாரு.
ஆமா, அதாவது அந்த என்னங்க அந்த ஆளு பொருளாதாரம் தாங்க, வேற என்னங்க வாங்கிட போறாரு?
என்னன்னு சொல்லுங்க, என்ன ஆதாயம் பெற்று?
கப்பல் பிளைட்டு காரா வாங்கிட போறாரு.
பொட்டி வாங்கியிருக்காரு.
உனக்கும் சரி உன் அண்ணனுக்கும் சரி, நீ எந்த லெவலுக்கு இறங்கினாலும் அதை விட தரங்கட்ட லெவலுக்கு இறங்கி அந்த அடிமட்டம் வரைக்கும் அலசி வேண்டாங்கல்ல, அது மாதிரி பண்றான். நானு அளவு மரியாதையா கொள்கையோட வம்புழுக்கிறியா, கொள்கையோட வம்புழுப்பா. நீ பர்சனலா இறங்கினா அதே ஊர்ல தான் நானும் இருக்கிறேன். மயிரா திரும்பி கூப்பிட்டு பேச வேண்டியதானே, போட்டு ஊர் முழுக்க நாறுது இல்ல. அவர் அங்க தலைவர் தான், அவன் உடனே அங்க போயிட்டான். என்ன அடிச்சு விட்டா தலைவரை வடிவேலு இரு இருடா எங்க அண்ணனை கூப்பிட்டு வர, என்ன சொல்றாரா, அதான் இதான் இருடா உனக்கு ஸ்பெஷல் ஐட்டம் ரெடி பண்ணி.
நோக்கம் என்ன? ஏன் கால் பண்ணீங்க அவருக்கு?
நீ அதாவது இங்க கள்ள தொடர்பு வச்சிருக்கிற, வெளியில வந்துட்டு நாளைக்கு வந்து இவரை மாதிரி ஒரு தலைவர் கிடையாது, தனிப்பட்ட முறையில
எங்க தொடர்பு வச்சிருக்காரு நீங்க?
பிஜேபியிலேயே பேசுறாரு, எங்க தலைவர்கிட்டயும் பேசுறாரு. எனவே நீ யார்கிட்ட ஆதாயம் அடைகிறியோ அவரை நீ அடிக்கிறையே செஞ்சுவிட்டு வேணுங்கிறதெல்லாம் வாங்கிவிட்டு திரும்பி அவரை ஏன்டா திட்டுறேன்னு தானே கேட்க போறேன். அவங்களுக்கு என்ன சண்டை அப்படின்னா,